அது எஃப்ஜே கிட்ட பேசுங்கன்னு நினச்சேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னு வச்சுக்கோங்க.
மல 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 மல.
சண்டை போட்டா இங்க வருவாரு, இங்க சண்டை போட்டா அங்க போவாரு.
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலை நக்கினேன், காதலை விழுந்தேன், காதல் காதல் காதல், எல்லா படத்திலும் காதல். பரதேசி பயல்கள்.
இந்த வெண்ணைய மாறி மாறி ரெண்டு பேரும் நல்லா மண்டிட்டு நக்குறாங்க.
சார், என் ட்ரெஸ் எடுத்து பூல்ல போடுறாங்க சார். ஸ்விம்மிங் பூல்ல.
ஓம்பப்படும். ஓம்ப
இங்க வந்துருச்சு.
வாய் மூடுறா.
மூடிட்டனே, இல்லன்னா வெளியே வந்து விழுந்திருக்குமே.
உங்களுக்கு அப்படியே வேணா வந்து எழுப்பணும் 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 எழுப்பணும்.
நான் தான் சிரிச்சேன்.
சொல்லிட்டு சிரிங்க.
நான் சிரிக்க போறேன்.
ஹலோ Jolly Talkies மக்களே, இந்த எபிசோடோட பாதி வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வியனாவும் எஃப்ஜேயும் பண்ற லூட்டியை தான் கலட்டிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஜியோ ஹாட் ஸ்டார்ல இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொமான்ஸ் சாங்ஸ் போட்டுலாம் விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்னத்தை ட்ரை பண்றாங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல. கேட்டா வியனா பொண்ணு வெளியே ஆள் இருக்குன்னு வேற சொல்றதா, ஆனா உள்ள சரி ஓகே, இன்னைக்குள்ள எபிசோட்ல என்னெல்லாம் இருந்துச்சுன்னா அதை ஒன் பை ஒன்னா வரிசையா பார்த்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தனே வந்து சுபிக்ஷா கிட்ட விக்ரம் வந்து உன் முடியை கொஞ்சோன்னு கொடு, இதை வச்சு நான் பார்வை ஏதாவது செய்யலாம், பம்புளுக்கலாம் அப்படின்னு முடியை வெட்டிட்டு பாரு கிட்ட போறான். பாரு கிட்ட போய் அதே முடியை வச்சுக்கிட்டு பாரோட முடியை வெட்டுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டான். இந்த பத்தியா முடியை வெட்டிட்டேனே அப்படின்னு.
தான முடிய அறுத்துந்தா பரவாயில்ல, மோதிரம் பண்ணி விற்கலாம். இப்படி ஈரும் பேணு உள்ள முடிய அறுத்திருக்கானே, அவன் கைய ஒடிச்சு அடுப்புல வைக்க.
இதுக்கப்புறம் வந்து பாரு வந்து நீ ஃபன் பண்றேன்னு தெரியுது, பட் இருந்தாலும் சொல்லு இது ஏன் முடியா இல்லையா அப்படின்னு கேட்டோடனே சுபிக்ஷா பொண்ணு உள்ள வந்துட்டு இல்ல நான் தான் வந்து உங்களோட முடியை வெட்டினேன், விக்ரம் வெட்டல, இது சும்மா தான் பண்ண அப்படின்னு இந்த பீஸ் சம்மந்தமே இல்லாம உள்ள வருது. உடனே பாரு வந்து சம கோவத்துல எப்படி இப்படி எல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் லாட்டா அப்படின்னு கோவப்பட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அழுதுட்டு இருந்த பாரு வந்து உடனே வந்து இது பிராங்க் அப்படின்னு இவங்களும் சத்தம் போடுறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அது பிராங்க்னு தெரியும். ஸோ இவங்களும் பிராங்க்னு சொல்றாங்க.
நானும் பிராங்க் பண்ண மாப்ள.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு பெசாட்டி இதை ஒரு வீடியோவா போட்டுட்டு எடிட்டர்ட்ட இதை ஒரு மீமை போட்டு வச்சுட்டு நீயே பார்த்துக்கோப்பா அப்படின்னு இந்த எபிசோட பார்க்காம விட்டுறலாமோன்னு தோணுச்சு.
நீ சாப்பிடலாம்டா. ஏன் அப்ப நான் மனுஷன் இல்லையா?
இதுக்கப்புறம் காலையில வந்து பாருவோட காலை கமருதீன் அழுத்தி விட்டு இருந்திருக்கான் போலக்கு, ஏன்னா பாரு சொல்லியிருக்கறனால. ஸோ இதை பார்த்த வியனா வந்து பிரின்சிபல் கிட்ட போட்டு கொடுத்துட்டா. ஸோ இதுக்கப்புறம் தமிழம்மா வந்து கமருதீனை பிடிச்சி கேட்டோன்னே என்ன சொல்றான்னு பாருங்களேன்.
நீ வந்து வார்டன் காலம்க்கு விட்டியா?
ம் ஆமாம், அது ரெகுலரா அமுக்குறது தான்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்போ வியனா பொண்ணு வந்து கமருதீனை மாட்டி விட்டார்ல, ஸோ கமருதீனும் இந்த வீணா பொண்ணும் ஜூனியர் வார்டனும் சேர்ந்து நைட்லாம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதை பத்தி மட்டும் நீ கேட்கல அப்படின்னு வீணா பொண்ணையும் போட்டு கொடுத்துட்டாங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல அங்கிள், நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
இங்க என்னன்னா ஒருத்தன் வந்து கால் அமுக்குறான், அங்க என்னன்னா நைட்டு ஃபுல்லா உட்காந்து வார்டன் கிட்ட பேசிட்டு இருக்கா இங்க வியனா. இதெல்லாம் Bigg Boss ஷோல பார்க்கும்போது
சும்மா இருக்க மாட்டேங்க, பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க.
இதுக்கப்புறம் வந்து சபரி வந்து காலைல சாப்பிடாம மாதுளம்பழம் சாப்பிட்டுட்டு மாத்திரை போடலாம்னு நினைச்சிருக்காரு போலக்கு. பட் திரும்பி பாக்குறதுக்குள்ள மாதுளை பழத்தை இந்த aurora பீஸ் ஒளிச்சு வச்சிருக்கு போலக்கு. இதை சபரி வந்து கேட்டுட்டே இருந்தான். ஆனா நீ போ, நான் பெறவை எடுத்தாரேன் அப்படி இப்படின்னு சமாளிச்சா. இதை பார்த்த சபரி வந்து செம்ம காண்டாயிட்டான் போலக்கு.
அவங்க கிட்ட அவங்க கிட்ட
காலைல சாப்பிடுறதுக்கு வச்சு திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான், யாராவது பாத்தீங்களா?
இப்படி கத்துன உடனே aurora வந்து டக்குன்னு எடுத்து மாதுளை பழத்தை கொடுத்து உள்ள போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டா.
வெப்பனை வெளியே எடுத்துட்டல.
இதை பார்த்த சபரி வந்து ஐயோ இவ்வளவு வேற திருப்பி சமாதானப்படுத்தணுமா, சரி போவோம் அப்படின்னு போய் அங்க சமாதானப்படுத்தி அங்க ஆறுதல் பண்ணிட்டாரு.
அழக்கூடாது, உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, குச்சி ஐஸ் பிடிக்குமா? சரி.
இதுக்கப்புறம் வந்து aurora நினைச்சிருப்பா, இதுக்கப்புறம் புதுசா ஏதாவது ட்ரை பண்றேன், ஏதாவது ஸ்கிட் பண்றேன், ஒளிச்சு வைக்கிறேன்னு எதையுமே பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு நினைச்சிருப்பா. ஏன்னா அடி உளுந்த அடி அந்த மாதிரி.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கையில சில அடிகள் விழதான் செய்யும்.
இதுக்கப்புறம் வந்து அமித் வந்து இங்கிலீஷ் வாத்தியார் தானே, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ் எடுத்துட்டு இருந்தாரு. என் கிளாஸ்ல வந்து எல்லாரும் இங்கிலீஷ்ல தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது போர்டை மடைச்சிருக்காரு போலக்கு. ஸோ வினோத் வந்து எப்படி வந்து பேசுறான்னு பாருங்களேன்.
Not see sir, you don't
you are not saying anything.
மறைச்சிட்டு இருக்கிறது என்ன சொல்றது?
Spoken English.
Take towel.
Towel டா.
Towel come, towel come, Very good.
towel.
இங்க வந்து வியனா பொண்ணு வந்து அமித்தோட ஷூவை ஒளிச்சு வச்சாங்கல்ல, ஸோ அதனால ஒரு காலில் ஒரு ஷூவும் இன்னொரு காலில் வேற ஷூவும் போட்டு வந்தாங்க. ஸோ அங்கிருந்து வந்த வியனா வந்து ரவுடி மாதிரி வந்தாங்களா. ஸோ இதை பார்த்த அமித் வந்து டையை ஒழுங்கா கட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, சார் நான் டையெல்லாம் ஒழுங்கா கட்டுறேன், உங்க காலில் என்ன சார் வேற வேற ஷூவை போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு இந்த பீஸுங்கெல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் பார்க்கும்போது இது என்ன டாஸ்க்கு, இந்த கூட்டத்தெல்லாம் வச்சு எப்படி தான் மேய்க்கிறாங்க அப்படிதான் நமக்கு தோணுது.
மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
இது என்ன போலீஸ் ஸ்டேஷன் என்ன நினைச்சுக்க?
அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் ஐடி கார்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்க சுபிக்ஷா இல்லை போல. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த சுபிக்ஷாக்கு ஐடி கார்டு எங்க அப்படின்னு கேட்டதுக்கு உள்ள இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ள போய் கேட்கும்போது ஐடி கார்டு நான் எங்க வச்சிருந்தேன், அங்கேயே வச்சுட்டேனே அப்படின்னு எஃப்ஜி சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அங்க ஐடி கார்டு காணும். எவனோ எடுத்து ஒளிச்சு வச்சு விளாண்டுட்டு இருக்கான்.
எந்த கலவாணி போய் தெரியலையே.
இதுக்கப்புறம் என் ஃபேஸை வந்து நான் அந்த Bigg Boss வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் ஐடி கார்டை யாரோ ஒளிச்சு வச்சுட்டாங்க, அதையும் சேர்த்து அழுதுட்டு இருக்கா இந்த சுபிக்ஷா. இதை பார்த்த சபரி வந்து அழாதா நான் தேடி கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு எஃப்ஜே கிட்ட கேட்டு அவன் எங்க ஒளிச்சு வச்சிருக்கானோ போய் எடுத்து கொடுத்து அங்க மூணு பேரும் உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கப்புறம் அந்த அமித் வந்து வீணா கிட்ட தனியாக போயிட்டு, அம்மா கால்லாம் வலிக்குதுமா, இந்த மாற்றி மாற்றி வேற வேற ஷூ போட்டு இருக்கு இருக்க முடியல அப்படின்னு என்னதான் கரைஞ்சாலும் இந்த பொண்ணு கரையவே மாட்டுக்கா.
எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா இறக்கம் இல்லையா உனக்கு?
இதுக்கப்புறம் வந்து அமித் கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து aurora வந்து ஏன் இப்படி ஒளிச்சு வச்சிருக்க, நீ தான் ஒளிச்சு வச்சிருக்கியா, இது வியனாவா பண்றியா இல்லைனா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்டா பண்றியா அப்படின்னு கேட்டதுக்கு, இதெல்லாம் வந்து என்னோட கேரக்டர் கிடையாது, இந்த டாஸ்க்குக்காண்டி தான் இப்படி பண்றேன் அப்படின்னு இந்த பீஸ் சொல்லிட்டு அப்படியே அமித் கிட்ட பேசும்போது, நான் இந்த மாதிரிலாம் ஸ்கூல்ல பண்ணியிருக்கேன் இப்படின்னு எலும்பு துண்டெல்லாம் மேம் மேல தூக்கி எரிஞ்சிருக்கேன் அப்படின்னு இந்த பீஸு அங்க வந்து நான் பண்ண மாட்டேன், என் கேரக்டர் கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து நான் இப்படிலாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லுது.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. என்னடா சொல்ற?
இதுக்கப்புறம் அமித்துக்கு கால் வலி ரொம்ப வலிச்சிருக்கு போலக்கு. ஸோ செம கடுப்பான அமித் வந்து ஏன் இப்படி பண்ற, ஒழுங்கா எடுத்தா அப்படின்னு செம கடுப்பாகி சொன்னோடனே, இப்போ உங்களுக்கு என்ன சார் வேணும், சூதானே வேணும், நான் வாங்க அப்படி எடுத்துறேன் அப்படின்னு உள்ள போய் அந்த பெட்டு கடியில இருக்கிற டிராயரை தள்ளி விட்டு உள்ள போய் ஒவ்வொரு ஷூவா எடுக்கிறாங்க. எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து ஜென்ரலா வந்து எலியும் நாய் தான் பண்ணும். பட் இந்த பீசி பண்றதெல்லாம் பார்த்தா எலிலாம் சூசைட் பண்ணிரும் போல இருக்கு.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், நான் போறேன் போறேன்.
இதுக்கப்புறம் அமித் செம கடுப்பாகி தூக்கி போட்டு இதெல்லாம் வந்து கேமா, இந்த மாதிரி விளையாடலாமா அப்படின்னு தூக்கி போட்டு விளாசிட்டு போறான். பட் இந்த இடத்துல அமிதா இருந்தனால டைரக்டா வீணா மேல காட்டல. ஆனா இந்த இடத்துல பாரு மட்டும் இருந்திருக்கணும்.
தனியா விட்டு போகாதீங்கடா. எம்மா, எம்மா, ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன்.
எல்லாத்துக்கும்
இல்ல இல்ல ஸ்கோர் பண்ற ஓகேங்க.
காலையில இருந்து கெஞ்சிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
தர்மலிங்கம் சார்.
அப்ப கல்யாண வீட்டுல போய் ஒப்பாரி வைப்பீங்களா? நான் செத்தாலும் இதே கூத்துதான்.
இதுக்கப்புறம் வந்து வீணா கோவத்தில் இருக்காங்களே, ஸோ அமித் வந்து சமாதானப்படுத்தலாம்னு போய் பேசலாம்னு ட்ரை பண்ணும்போது இந்த பொண்ணு வந்து சார்கிட்ட எல்லாம் எந்திரிச்சு கை கட்டி நிற்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கை கட்டி நின்று அவங்களோட கோவத்தை வெளிக்காட்டுறாங்களாம். இதை பார்த்த அமித் வந்து உங்ககிட்டலாம் வந்து பேச வந்தான் பாரு அப்படின்னு சொல்லி சம கடுப்பாய் வெளியே போயிட்டாரு. இதை பார்த்த வீணா வந்து தேம்பி தேம்பி உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டா. ஆனா இதெல்லாம் வந்து எஃப்ஜே வந்து பார்க்கல. எஃப்ஜே மட்டும் பார்த்துருந்தான் வச்சுக்கோங்களேன்.
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
இதுக்கப்புறம் ஒரு சின்ன சண்டை, ஆனால் அது பெருசாக காட்டியிருக்காங்க. ஒன்றும் கிடையாது, எனக்கு வயிறு பசிக்கு சாப்பாடு தாங்கன்னு சொன்னதுக்கு இல்லை லஞ்ச் பிரேக் அப்போ எல்லாத்துக்கும் ஒன்றா தான் கொடுப்பேன்னு எஃப்சி சொல்லியிருக்கான். ஸோ இதுக்கு ரம்யா பொண்ணு சண்டை போட்டு அதுக்கு எஃப்ஜே வார்த்தை விட்டு அப்புறம் வந்து போராட்டம் பண்ணி கடைசியில் சாரி கேட்க வச்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் இதையே ஒரு கிட்டத்தட்ட ஒரு காம நேரமாக காட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது Bigg Boss டீமை. இதுக்கப்புறம் கிரிஞ்சு காதல் வந்தாங்க. வியனாவும் எஃப்ஜியும் உட்காந்து இந்த பீஸுங்க வந்து ரெண்டும் ஸ்கூல் டாஸ்கில் இந்த ஜூனியர் வார்டனை லவ் பண்ணுற மாதிரி இந்த வீணா பொண்ணு ஸ்கிட்டு பண்ணுறாங்க மாதிரி உண்மையிலே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது இதில் எஃப்ஜே வந்து உங்களை பார்க்க சமந்த மாதிரியே இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே.
இது மட்டும் இல்லாம எஃப்ஜே வந்து நீங்க வந்து நேற்று என்கிட்ட பேசும்போது பெர்னாண்டஸா பேசுனீங்களா இல்லைனா எஃப்ஜே கிட்ட பேசணும்னு பேசுனீங்களா அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ வச்சுக்கோங்க அப்படின்னு இந்த பீஸு அப்படியே நைஸா விட்டு போடுது. ஸோ அப்படியே அந்த ஹாப்பியில வந்து எதிரில் ஒரு செவுரு வந்துருக்கு போலக்கு. ஸோ அதில் இடிக்கக்கூடாதுன்னு எஃப்ஜே பைப்பில் வந்து அப்படியே தலையை அரவணைச்சு கூட்டு போறாங்களாமா.
ஏய், இந்த ரொமான்ஸ் நீ தான் டைரக்டர். தேராதுடா, தேராது.
இதுக்கப்புறம் வீணா பொண்ணு வந்து நான் பேசுனது ஏதோ ஒரு இடத்துல உண்மைதான் அப்படின்னு நெளிஞ்சுக்கிட்டு one forty four pixel Genelia மாதிரி பண்றதெல்லாம் பார்க்கும்போது
ஃபெல்ட் வீக்.
ஆமா, நீ ஏன் அப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா?
இல்ல, ஸ்டைல்ஸ்.
இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இந்த விக்ரமும் வீணாவும் என் ட்ரெஸ் நீ போட்டோன்னா உன் ட்ரெஸ் நான் போடுவேன்னு முக்கி முக்கி என் தண்ணியில் விளையாண்டுட்டு இருந்தாங்களா. இதை பார்த்த வினோத் வந்து நைஸாக பேசி வீணாவோட மைக்கை கழட்டிட்டான். கழட்டிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தள்ளு தள்ளி விட்டு நீச்சல் குளத்துல தள்ளி விட்டாங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூல்ல வந்து எந்திரிச்ச வீணாவோட ஃபேஸை பார்க்கணுமே.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இதுக்கப்புறம் வந்து விக்ரம் தள்ளி விட்டதுனால ஏன் அப்படி தள்ளி விட்டீங்க அப்படின்னு எஃப்ஜே பைப்பில் வந்து இந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி கேட்க வருது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வீணா பொண்ணு கண்டிப்பாக வந்து வீட்டிலேருந்து ஆட்கள் வருவாங்கல்ல, ஸோ அந்த எபிசோட் வர வரைக்குமே இந்த பிசி உள்ள தான் இருக்கும். ஸோ வரட்டும். இந்த Bigg Boss சீசன் ஃபோரில் சிவானிக்கு அவங்க அம்மா வந்து ரைடு விட்டாங்கல்ல, அந்த மாதிரி ரைடு விட போது நான் பார்க்கணும். அதுக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்கிற.
இன்னைக்கு பேசு பேசா வெட்டே மீனை வாசுற மாதிரி வருஷமா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டா.
சரி ஓகே, இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிக்கலையா எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோவில் ஏதாவது மாற்ற வேண்டியிருக்கு, சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்குன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நம்ம ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திப்போம். நான் தான் உங்கள் Jolly. பை.